கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கலையிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இளநீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னது இது, நான் சொல்லலைங்க. தமிழை வந்து உயிருக்கு நிகராக நேசித்தவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அந்த மாதிரி தமிழை உயிருக்கு உயிரை நேசித்தவங்களோட மண்ணில் நம்ம பிறந்திருக்கோம், அதுக்கே பெருமைப்படணும். இந்த மேடையில் பேசுகிறதுக்கு நான் தகுதியான ஆளான்னு எனக்கு தெரியல. எனக்கு முன்னாடி பேசுகிற நீதியரசர்கள்லாம் எவ்வளோ அழகாக தமிழில் பேசினாங்க உங்களுக்கு நல்லா நல்லா தெரியும். நான் சும்மா நார்மலாக தான் பேசிட்டு போயிடுவேன். நான் எனக்கு தலைமை உரை கொடுத்துருக்காங்க. ஐயா மணிகண்ட ஐயா வந்திருக்காங்க, சிறப்பான பேச்சாளர் அவங்க. அவங்கள முதல்ல வருக வருகன்னு வரவேற்கிறேன். முதல்ல என்னை இன்வைட் பண்ணதுக்கு வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னோடய பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் தமிழ் மொழியில் என்னங்க இல்லை? தமிழ் மொழியில் இல்லாத வேறு எந்த மொழியிலுமே கிடையாது. அன்பு, காதல், வீரம், பாசம் எல்லாமே இருக்குது. அந்த நீதியரசர்கள் சொன்னாங்களே, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு, இதுக்கு மேலே என்ன வேணும்னு சொல்லுங்கள். எல்லாத்தையும் சொந்த பந்தமாக நினச்சது நம்ம தமிழ் மொழி தான். மற்ற எந்த மொழியும் நினச்சதான்னு எனக்கு தெரில. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா நோதலும் தனிதலும் அவற்றோரன்னா சாதலும் புதுவதன்றே வாழ்தல் இனிதன மகிழ்ந்தனும் இளமே முனிவின் இன்னாத தென்னிலம் இளமே மின்னோடு வானம் தன்னுடி தலையை ஆனாது கல்புறுதி இறங்கும் மல்லர் பேரியாற்று நீர்வழிப்படுவோம் முனைவோல் பருமையில் புனைவெளிப்பெறும் என்பவராயிரியின் காட்சியின் தேல்நலமாகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. புறநானூரில் 192வது பாட்டு இது. கணியன் பூங்குன்றன் எழுதின பாட்டு இது. நம்ம முன்னோர்கள் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க. இனி புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்கள பின்பற்றி வாழ்ந்தாலே போதும். தமிழ் மொழியில் அப்படி இருக்குது, அவ்வளோ இருக்குது. அம்மா அப்பா சொல்லி கொடுக்குறத விட தமிழ் மொழி நிறையா நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. படி, பிழை இல்லாமல் படி, படித்து அதை அப்படி நட. இதுதான் சிம்பிளான ஒரு இந்த குறளுக்கு அர்த்தம். இந்த திருக்குறள் எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது துணைக்கால் இருக்கா? கற்கான்னு இல்லை, கார்க்கே கிடையாது, கசடரை தான், காசடரை கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்?
படிக்கிறத பிழை இல்லாமல் படிச்சேன்னா நீ வாழ்க்கையில் யாரோட துணை இல்லாமல் வாழலாம். இந்த குறளுக்கான மறைமுக அர்த்தம் தான். எல்லாமே தமிழ் மொழியில் இருக்குங்க. தமிழ் மொழி இல்லாத எதுவுமே கிடையாது. அதனால் இந்த மேடையில் என்ன தலைமை உரை ஆற்ற அழைச்சதுக்கு வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தின் சார்பாக என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முடிவாக எனக்கு தமிழ் மொழியில் ரொம்ப பிடிச்சது என்னென்னா, கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் வந்து அவங்க அம்மாவை பற்றி ஒரு கவிதை ஒன்று சொல்லியிருப்பாங்க. அந்த கவிதையை மட்டும் நான் டெய்லி ஒரு தடவையாக கேட்காம தூங்க மாட்டேன். அதை மட்டும் சொல்லி முடிச்சு என்னோடய உரையை முடிச்சுக்கிறேன் நான். முதன் முதலாய் அம்மாவுக்கு ஆயிரம்தான் கவி சொன்னேன், அழகழகாக பொய் சொன்னேன், பெத்தவளே ஓம் பெருமை ஒத்தவரி சொல்லலையே, காத்தெல்லாம் மகன் பாட்டு காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு ஓங்கீர்த்தி எழுதலையே, எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி, எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதியன லாபம்னு எழுதாம போனேனோ, பொன்னையா தேவன் பத்த பொன்னே குலமகளே, என்னை புறந்தல்ல இடுப்பு வலி பொறுத்தவளே, வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வயிற்றில் நீ சுமந்த ஒன்று வைரமுத்து ஆயிருச்சு. கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில் என்னென்ன நினச்சிருப்ப? கத்தி எடுப்பவனோ களவான பிறந்தவனோ தரணியால் வந்திருக்கும் தாசில்தார் இவன் தானோ? இந்த விவரங்கள் ஏதுன்னு தெரியாம நெஞ்சூட்டி வளர்த்தவனு நெச்சா அழுக வரும். கதகதன்னு களிக்கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே, தொண்டையில் அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு மண்டையில் இன்னும் மசமசன்னு நிற்கிதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சு குருமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சி நீ கொல கொலன்னு வடிக்கையில் அம்மி மணக்கும் அடுத்த திரு மணமணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும். கோழி குழம்பு மேலே குட்டி குட்டியாக மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சி ஊறும். வறுமையில் நாம பட்ட வழிதாங்க மாட்டாம பேனா எடுத்தேன் பிரபஞ்சம் பிச்செறிஞ்சேன். பாசமுள்ள வேலையிலே காசு பணம் கூடலையே, காசு வந்த வேலையிலே பாசம் வந்து சேரலையே. கல்யாணம் நான் செஞ்சு கதியத்து நிற்கையில் பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்தெழுதி போனவன்னு 5-6 வருஷம் உன் ஆசை முகம் பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சே, பெத்த மனம் கல்லாச்சே. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில் நம்பலையே. பாசம் கண்ணீர் பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தம் ஆயிருச்சு. வைகையில் ஊர் முழுக வள்ளூரும் சேர்ந்தழுக கைப்படியாக கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே, எனக்கு ஒன்று ஆனதுன்னா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கு ஒன்று ஆனதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கா?
நன்றி, வணக்கம்.
கண்காணிப்பாளர் அவர்களை அழைக்கும் போது இப்படி தமிழ் பேசுவார் என்று நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. தமிழ் மிடுக்கோடு காக்கை சட்டையில் நிமிர்ந்து நின்றிருக்கிறதை பார்க்கிறோம். மிக அருமையான தலைமையுரையாற்றிய கண்காணிப்பாளர் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் நிச்சயமாக இந்த காவல்துறையினாலே காக்கப்படும் என்பதை நாம் அறிந்து பெருமை அடைகிறோம். தொடர்ந்து